ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை அன்னவரையத்தால் பெற்ற அருட்பிரகாச வள்ளல் பெருமானின் திவ்ய திருவடிகளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம்மவருக்கு தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். நம் பெருமான் திருவடி பெருமை என்ற தலைப்பில் முப்பத்தி ஒன்றாவது பாடலில் காணுகின்ற ஐங்கருவின் வித்தின் இயல்பளவும் கருதுறும் அங்குரத்தின் இயற் பற்பளவும் அடியின் மாணுகின்ற இயல்கள் பலப்பளவும் நடுவில் மண்ணும் இயல் பலப்பளவும் முடியின் பூணும் இயல் அனந்த வகை புரிந்த பலப்பளவும் பொருந்துவதாய் அவற்றின் புணர்க்கையும் தானாகி ஏணுகின்ற அவைகளுக்கு பற்றாமல் நடிக்கும் எழிற்கருமை பதர்பெருமை இயம்போதார் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். காணுகின்ற நம்மால் காணக்கடிய காணக்கூடிய ஐங்கருவின் மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் உள்ளடக்கிய, அதாவது மாங்கொட்டை உள் கரு உள்ளது. மண்ணுள் போட்டு நீர் ஊற்றினால் முளைக்கிறது. சூரிய ஒளியால் மலர்கிறது, மரமாகிறது, பூக்கிறது. பூ மகரந்த சேர்க்கையால் காற்றால் ஏற்பட்டு கனியாகிறது. திரும்ப அது உள் கரு ஆகாயப்பதம் உள்ளது. அது நம் கண்டதில் காணாத இயலாத ஒன்றாக உள்ளது. இதுபோல் எண்ணற்ற வித்து அதன் இயல் தன்மை. புளிய மரம் புளிக்கும், ஆனால் மண்ணில்தான் முளைக்கிறது. ஆனால் அதன் தன்மை மாறுபடுகிறது. இதனை பெருமான் அகவலில் வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார்கள். அங்குரம் அங்குரம் என்பது முளைக்கும் தன்மை. முளைக்கும் தன்மை பற்பளவாகும். வெந்தயம் மறுநாள் முளைக்கும். தென்னை மூன்று மாதம் ஆகும். இதனை அகவலில் முளையதின் முளையும் முளையினுன் முளையும் அலைதர அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார்கள். அடியில் மாணுகின்ற ஏர்கள் பற்பளவும் மாணுகின்ற இந்த விதை முளைக்கும் போது அந்த வேர் பகுதியில் மிகப்பெரிய தன்மை பல பல உள்ளது.
நெல்லின் வேர் மூணு மாதம், ஆலம்பேர் ஆயிரம் ஆண்டு நிலைபெறும். ஒவ்வொன்றின் தன்மையும் மாறுபடும். மண்ணும் இயல் நிலை பெற்ற தன்மை பலப்பலவாக உள்ளது. அவ்வாறு பலப்பலகாய் இருந்தாலும் முடிவில் பூணும் இயல் அவற்றின் தன்மைக்கு ஏற்றவாறு பொருந்துவதாய் அவற்றின் சேர்க்கையுடன் ஏணுகின்ற நடிக்கின்ற அவற்றை பற்றியும் பற்றாமலும் நடிக்கின்ற அழகிய அருள் வடிவான இயற்கை உண்மை தனி தலைமை பெரும்பதியாகிய கடவுளின் பேரொளி பெருமையை யார் உரைக்க வல்லார் என்கின்றார் ஐயா. மேலும் இதனை அகவலில் வித்தும் விளைவும் என்ற பகுதியில் அறுபத்தி மூணு முப்பதாவது வரி தொடங்கி அறுபத்தி நா அறுநூற்றி நாற்பத்தி ஆறாவது வரை விளக்குகிறார் நம் ஐயா. காண்க. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.